வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது ரொம்ப சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா கடல் நீரை குடிநீராக்குவோம், அந்த பணிகளை வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் வந்து தொடங்கி வைக்கிறாரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கே என் நேரு அவர் வந்து ஒரு நிகழ்ச்சியில சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றின ஒரு முழுமையான ஒரு தகவல்கள் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்க போறோம். அதாவது ரொம்ப சீக்கிரமாவே கடல் நீரை குடிநீர் குடிநீராக போறோம், அந்த பணிகள் வந்து முதல்வர் தொடங்கி வைக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை கொடுத்திருக்கிறார் அமைச்சர் கே என் நேரு. சென்னையில உள்ள சைதாப்பேட்டை சட்டமன்ற ஜோதியம்மாள் நகர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு புள்ளி ஆறு புள்ளி ஐம்பத்தெட்டு கோடி மதிப்பீட்டுல கழிவுநீர் உந்து நிலையம் வந்து பாத்தீங்கன்னா செயல்பாட்டுகளை வந்து அமைச்சர் கே நேரு வந்து தொடங்கி வைக்கிறாரு. ஸோ தொடர்ச்சியா முப்பத்தொம்போது புள்ளி எழுபத்தேழு லட்சம் மதிப்பீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குடிநீர் குழாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறதுக்கான ஒரு பணிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இப்போ அடுத்தபடியா வந்து முப்பது லட்சம் மதிப்பீட்டில் நூலகம் அமைக்கும் வேலைப்பாடுகளும் போய்கொண்டிருக்கிறது. அந்த சமயத்துல நிகழ்ச்சியில பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியம், மேயர் பிரியா, துணை மகேஷ்குமார் உள்ளிட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா பங்கேற்று அந்த நிகழ்ச்சியை சிறப்பிச்சாங்க. ஸோ தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசி கொண்டிருந்த அமைச்சர் கே நேரு, சென்னையில் தற்போதைய குடிநீர் தேவை நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் எம்எல்டியாக தேவைப்பட்டு வருகிறது. அடுத்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலான ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா செம்பரபாக்கம் ஏரியில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது எம்எல் குடிநீர் கூடுதலாக கொண்டு வருவதற்கான பிளானிங் வந்து போயிட்டு இருக்கு அடுத்த ஆண்டுல, சரிங்களா? அடுத்த ஆண்டு அல்லது இந்த ஆண்டுல வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக ஒரு இரநூத்தம்பது எம்எல் குடிநீர் கூடுதலாக கொண்டு வருவதற்கான பிளானிங் போயிட்டு இருக்கு. ஸோ நெம்மேலியில் நூற்றி ஐம்பது எம்எல்டி கொள்ளளவு கடல் நீரை வந்து பார்த்தீங்கன்னா குடிநீராக்கும் திட்டப்பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த தண்ணீர் விநியோகத்தை வந்து முதலமைச்சர் விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வைக்க இருக்கிறதா ஒரு தகவலும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக நானூறு எம்எல்டி, சரிங்களா, நானூறு எம்எல்டி கொள்ளளவு கொண்ட கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் பணிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெகு சீக்கிரத்தில் தொடங்கி வைக்க தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ சென்னையில் இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குவது தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய முன் முன்னேற்பாடுகளாக நாங்கள் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதுதான் எங்களுடைய முதல் குறிக்கோள் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த விஷயத்தை முடிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.